தயவு செய்து மைதானத்தில் இருக்கிறவங்க மேலே ஏறிக்கங்க. யாரும் இருக்கக்கூடாது, தயவு செய்து மேலே ஏறுங்க. பிளேயர்ஸை தவிர, அண்ணனை தவிர யார் இருக்க வேணாம், எல்லாம் மேலே வேணாம் ஏறுங்க. நம்முடைய கழக நிரந்தர பொதுச் செயலாளர், வருங்கால Tamilnadu முதலமைச்சர்.
கிராமத்திலிருந்து நகரம் வரை இளைஞர்கள் உடல் கட்டு கட்டுக்கோப்போடு, அதோடு அவருடைய திறன் மேம்பாட்டுவதற்காக இளம் தலைமுறை விளையாட்டு வீரர்கள் அணி என்ற ஒரு அற்புதமான அணியை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியின் சார்பாக தொடங்கப்பட்டிருக்கிறது. இதில் இளைஞர்கள் பெரும்பாலும் கலந்து கொள்ளலாம். இந்த விளையாட்டு வீரர்கள் கலந்து கொள்கின்ற விளையாட்டு வீரர்களுக்கு அந்த பொருள் அனைத்தும் அதிமுக கழகமே வழங்குகின்ற ஒரு சூழ்நிலை உருவாகும் என்பதை தெரிவித்து மிகச் சிறப்பாக எழுச்சியாக இந்த கபடி போட்டி விளையாட்டை நிகழ்ச்சியை நடத்துவதற்கு உறுதியாக இருந்த அறிவிச்சவர் ராஜேந்திரன் அவர்களுக்கும் அவருக்கு துணை நின்ற அனைவருக்கும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்ற அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.